கண்ணில் பார்த்தே ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கும். திடீர்னு இதை இப்படி வளவீசி தேடுவாங்கன்னு சொல்லி நான் கனவுலையும் நினைக்கல. மார்னிங் காஃபி சாப்பிடும்போது தான் சொல்கிறாங்க, இந்த குழம்பு வச்சே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வச்சப்பெல்லாம் ஐயோ ஏன் இதை போய் நீ குழம்புல போட்டால் இதை ஃப்ரை பண்ணாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த வாய் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது கூட கத்திரிக்காய் மொச்சக்கொட்டையெல்லாம் போட்டு வச்சா காம்பினேஷன் சூப்பராக இருக்குமாங்க. சரி என்ன பண்ணுறது, பயிரை தான் ஊற வைக்கல சரின்னு சொல்லிட்டு ஹாட் வாட்டர் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் இந்த பயிரை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்ம குக்கரில் விசில் வச்சு எடுத்துக்கலாம். பஞ்சா வெந்து வந்துடும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி பூரி தான் பண்ணியிருந்தேன். அதுக்கு தேவையான மாவு எல்லாத்தையுமே மிக்சியிலே வந்துட்டு பிணைஞ்சு எடுத்தாச்சு. சூப்பராக பூரியும் சுட்டுட்டு கூடவே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பூரி மசால் தான் பண்ணியிருந்தேன். வேறு எதுவும் ஆட் பண்ணல. அது கூட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்ச கையோடையே அப்படியே வந்துட்டு லஞ்சும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எப்பயும் போல் கத்திரிக்காய் கருவாடு மொச்சக்கொட்டையெல்லாம் போட்டு ஒரு சூப்பரான ஒரு தண்ணி மாதிரி வச்ச ஒரு கிராமத்து ஸ்டைலில் ஒரு கருவாட்டு குழம்பு வச்சுட்டு, பசங்க வந்து அந்த குழம்புல போட்டால் கருவாடு சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். கூடவே வந்துட்டு அவிச்ச முட்டை. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. அட ஆமாம்ல, நம்ம கூட வச்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணுற குழம்பு என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.